மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய மாணவிகளே அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு ஊக்கப்படுத்தலின் குணாதிசயங்கள். ஊக்கப்படுத்துதலின் குணாதிசயங்கள், அதாவது பண்புகள்னு சொல்லலாம். ஊக்கப்படுத்தனால என்னென்ன பண்புகளை பெற்றிருக்க வேண்டும்? ஃபஸ்ட் பாயிண்ட், உனக்கு இது முக்கியமான பாடம், நல்லா புரிஞ்சு ஹெட்லைன் படித்தா அழகாக எழுதலாமா? ஃபஸ்ட் பாயிண்ட் பாரு, ஊக்கம் தேவை சார்ந்தது. நல்லா மனப்பாடம் பண்ண ஹெட்டிங்க, ஊக்கம் தேவை சார்ந்தது. பாரு, ஃபஸ்ட்லேயே நம்ம ப பார்த்துருந்த கொஸ்டின் அஞ்சு மார்க் கொஸ்டின், செயல்முறைகள் அப்படிங்கும்போது தேவைன்னு சொல்லி படித்தோம் இல்லையா? ஊக்கப்படுத்தலின் செயல்முறைகளில் ஃபஸ்ட்டு ஹெட்டிங்க என்ன படித்தோம்? தேவை. எனவே இந்த தேவை எதை பொறுத்தது? ஒரு பணியாளருடைய தேவையையும் எதிர்பார்ப்பும் தான் நம்மளுடைய ஊக்கப்படுத்தலுக்கான அடிப்படை காரணி. தேவை மற்றும் எதிர்பார்ப்பு தான் அதனுடைய அடிப்படை காரணின்னு பார்த்தோம். எனவே ஊக்கம் தேவை சார்ந்தது. தேவை இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியாது? ஊக்கப்படுத்த முடியாது. எனவே ஒரு நபருக்கு தேவை ஏற்படாவிடின் ஊக்கப்படுத்தல் என்ன செய்ய முடியாது? செயலாற்ற முடியாது, அது தோல்வியை அடையும். எனவே தேவை எந்த ஒரு பணி, ஏன் நம்ம வேலைக்கு வரோம்? தேவை இருக்கு, நம்ம குடும்ப தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், நம்மளுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும், எனவே வேலைக்கு செல்கிறோம். இப்போ நல்ல ஒரு பரம்பரை பாரம்பரிய பணக்காரங்களாக இருக்கலாம் இல்லையா? அந்த பரம்பரை பணக்காரன்னு சொல்லுவோம். அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனில் அவங்க உழைப்பாங்க, பட் வீட்டில் உள்ள அத்தனை பேரும் வேலைக்கு போகணுங்கிற தேவை இல்லை. தேவை இல்லாத பட்சத்தில் பணியாளர்கள் என்ன செய்யப்பட வேண்டிய அவசியம் அங்கே என்னவே இல்லை, ஊக்கப்படுத்தலே அவசியம் இல்லை. எனவே ஊக்கம் தேவையை சார்ந்தது. ஊக்கம் தேவையை சார்ந்தது. தேவை இருந்தால் மட்டுமே அங்கே என்ன செய்யப்பட வேண்டும்? ஊக்குவிக்கப்பட வேண்டும். தேவை ஊக்கம் சார்ந்தது. செகண்ட் பாயிண்ட், ஊக்கம் ஒரு தொடர் செயல்பாடு. ஊக்கம் ஒரு தொடர் செயல்பாடு அப்படின்னு சொல்கிறோம் மாணவிகளே. இதில் பாருமா, ஊக்கம் ஒரு தொடர் செயல்பாடு. பாரு, நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர் ஜனவரி மாதம் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதம் ஒரு ஆறு மாதம் அவங்கள நல்லா ஆர்வப்படுத்தி அவங்கள பணிபுரிய வச்சுட்டு ஒரு ஏழாவது மாதம் நீ கொஞ்சம் ரிலா ரிலாக்ஸேஷன் கொடு, அதாவது கொஞ்சம் விட்டுப்பிடி, அவங்கள உற்சாகப்படுத்தாமல் ஆர்வப்படுத்தாமல் அவங்களுடைய தேவை என்ன விருப்பம் என்னன்னு அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை நம்ம நிறைவேற்றாமல் இருக்கும் பொழுது ஏழாவது மாதம் அவங்களுடைய உழைப்பு எப்படி ஆயிரும்? நிச்சயமாக டவுன் ஆயிரும். சுறுசுறுப்பாக உழைக்க மாட்டாங்க. குறிக்கோள்கள் அதிக அளவு நம்மளால் என்ன செய்ய முடியாது? எட்ட முடியாது. அப்போ மீண்டும் மீண்டும் நிறுவனம் இயங்கும் வரை, பணியாளர்கள் பணியாற்றும் வரை, பணி தேவைப்படுற வரை ஒவ்வொரு பணியாளர்களும் மீண்டும் மீண்டும் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும்.
ஊக்கம் தேவை சார்ந்தது, ஊக்கம் ஒரு தொடர் செயல்பாடு. மூணாவது பாரு, ஊக்கப்படுத்தல் திட்டமிட்ட செயல்பாடுன்னு கொடுத்துருக்கோம். ஊக்கப்படுத்தல் திட்டமிட்ட செயல்பாடு. இப்போ பாருமா, நிறுவனத்தினுடைய நோக்கம் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த நிறுவனத்தினுடைய பொது நோக்கத்தை தான் நம்ம நடைமுறைப்படுத்த தான் பணியாளர்களையே அமர்த்தியிருக்கிறோம். இப்போ இந்த நிறுவனத்தின் பொது நோக்கத்தை அடையக்கூடிய வழியில் பணியாளர்கள் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதனை திட்டமிட்டு என்ன செய்யப்படுது, உற்சாகப்படுத்தப்படுகிறது. இப்போ ஆசிரியர்களை எடுத்துக்க, ஒவ்வொரு ஆசிரியர் பணியும் ஆசிரியர் பணியாளர்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு உற்சாகமூட்ட உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு தொகை இல்லையா? இந்த உற்சாகப்படுத்தக்கூடிய தொகை உழைக்கணும், நல்ல முறையில் செயலாற்றணுங்கிறதுக்காக பொது நோக்கத்தை செயலாற்றுவதற்காக வழங்கப்பட வழங்கப்படுகிற ஒரு செயல்பாடு. அதே போல் தான் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் திறம்பட நிறைவேற்றுவதற்காக அவங்களுக்கு போனஸ் வழங்குவாங்க இல்லையா? இன்னும் சிலவங்களுக்கு ஹெச்ஆர்ஏ, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், வீட்டு வாடகைப்படி, கல்வி வசதி, இப்படி பல சலுகைகளை கொடுப்பாங்க. இந்த சலுகைகள் திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய ஒன்று. இப்போ பாருமா, நிறுவனத்தில் பணியாற்ற இது வந்து அரசு ஊழியர்கள்ங்கிற தலைப்பில் எல்லாருக்கும் ஒரே கேட்டகரியில் தங்கப்படுது. ஆனால் ஒரு நிறுவனத்தில், ஒரு தொழிற்சாலையில் கடின உழைப்பாக செயலாற்றக்கூடிய தொழிலாளர்கள், அதாவது பணியாளர்களை எடுத்துக்க, ரெண்டு பணியாளருடைய தேவையும் ஒன்று போலயே இருக்காது. அப்போ இந்த ரெண்டு பணியாளருடைய தேவைகளையும் ஒரே முறையில் நம்மளால் என்ன செய்ய முடியாது, ஊக்குவிக்க இயலாது. ரெண்டு பேருடைய அணுகுமுறையும் எப்படி இருக்கும், மாறுபட்டதாக இருக்கும். ஒருவருக்கு அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கும், மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்னா அதுக்கு அடுத்த பாதுகாப்பு தேவைக்குள்ளே நுழையக்கூடிய நபராக காணப்படலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் பணியாண்ட பணியாளர்களை வேறு வேறு விதமாக திட்டமிடப்பட்டு நாம் என்ன செய்யப்பட வேண்டும், ஊக்கு ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். எனவே ஊக்கப்படுத்தல் திட்டமிட்ட செயல்பாடு. ஊக்கப்படுத்தல் தேவை சார்ந்தது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன படிக்கிறோம், ஊக்கப்படுத்தல் ஒரு தொடர் செயல்பாடு. மூணாவது பாயிண்டில் ஊக்கப்படுத்தல் திட்டமிட்ட செயல்பாடு. நான்காவதாக ஊக்கப்படுத்துதல் நேர்மறை அல்லது எதிர்மறையாக இருக்கும். நேர்மறை அல்லது எதிர்மறையாக இருக்கும். மாணவிகளே நல்லா கவனி, நம்ம கிளாஸ்ன்னு எடுத்துக்க, நம்ம கிளாஸ் இல்லையா? இந்த நம்ம கிளாஸ்லையே பாரு, இருக்கிற ஐம்பத்தஞ்சு பிள்ளைங்களில் இருபத்தஞ்சி பிள்ளைங்க வேணால், ஒரு பத்து பிள்ளை நல்லா பிரைட்டாக இருக்கும், அஞ்சு பிள்ளை ரொம்ப பிரைட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆவரேஜாக பார்த்து நல்லா சொல்லப்போனால் இருபத்தஞ்சி பிள்ளைங்க ஆல் பாஸ் பண்ணுற லிஸ்ட்டில் இருக்கிறீங்க, படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறீங்க. அடுத்த இருபத்தஞ்சி பிள்ளைங்களை என்ன செய்யணும்னா கட்டாயம் படுத்தி படுத்தியே படிக்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு இடையே உள்ள கேப்புக்கும் இடையே என்ன இதுன்னா, ஒரு பிள்ளையில நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு தட்டி கொடுத்தே படிக்க, ஏமா அந்த கொஸ்டின் படிச்சுட்டு படிச்சுட்டு படிச்சுன்னு ஒர்க்கு கொடுத்தே படிக்க வச்சிடலாம்.
புரியுதா? காரணம், அவள் வந்து ஆர்வத்துடன் பணியாற்றக்கூடிய ஒரு குறிப்பிட்ட படிப்பு படிப்பிற்காக செயலாற்றுகிற பிள்ளை. அடுத்த பிள்ளைங்களை ஏதோ வாரா போகிறா கட்டாயப்படுத்தி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் ஒருத்தங்களை உற்சாகப்படுத்தினா போதும், குட் சொன்னால் போதும், அடுத்த பிள்ளைகளுக்கு எழுப்பி விட்டு முழங்கால விட்டு தண்டனை கொடுக்கறது மூலம் படிக்க வைக்க முடியுது. புரியுதா? ரெண்டு எதிர்மறை. அப்போ குட் சொல்லி படிக்க வைக்கிறது நேர்மறை, தண்டனை கொடுத்து எழுப்பி விட்டு படி, முழங்கால விட்டு படி, வெளியில் நின்று படின்னு சொல்கிறது பனிஷ்மெண்ட். இதுவும் ஆனால் அவள் படிச்சிருவா. புரியுதா? இப்போ தண்டனையின் மூலம் படிக்க வைக்கிறோம், பாராட்டு மூலம் படிக்க வைக்கிறோம், ரெண்டுமே. அப்போ பாராட்டு மூலம் படிக்க வைக்கிறது நேர்மறை, தண்டனை மூலம் படிக்க வைக்கிறது எதிர்மறை. அதே போல தான் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுடைய வெகுமதிகளை நம்ம கொடுக்குறோம். இது வந்து அவங்களுக்கு பணத்தை ஊ ஊக்க ஊதியமாக, அதாவது போனஸ் ஊக்க ஊதியமாக கொடுக்கறது, வெகுமதி கொடுக்கறது, பாராட்டு வைக்கிறது, ப ப பதவி உயர்வு கொடுக்கறது, இதெல்லாம் அவங்களுடைய நேர்மறை ஊக்குவித்தல். அதே நேரத்தில் எதிர்மறையாகங்கும்போது உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம், பதவி இல்லைன்னா ப்ரொமோட் டீ ப்ரொமோட் பண்ணிடுவோம், பதவி இறக்கம் செஞ்சுருவோம். இப்படி அச்சுறுத்தல் மூலமாகவும் நம்ம என்ன செய்யலாம், பணியினை வாங்கலாம். எனவே ஊக்கப்படுத்தல் நேர்மறை சார்ந்ததாகவோ அல்லது எதிர்மறை சார்ந்ததாகவோ இருக்கலாம். எந்த வழியிலையும் பணியாளர்களை பணிபுரிய என்ன செய்யப்படுது, அவை தூண்டுகிறது. ஓகே, ஊக்கப்படுத்தல் தேவை சார்ந்தது, ஊக்கப்படுத்தல் ஒரு தொடர் செயல்பாடு, ஊக்கப்படுத்தல் திட்டமிட்ட செயல்பாடு. ஐந்தாவதாக நம்ம சாரி நான்காவதாக பார்த்தோம், ஊக்கப்படுத்தல் நேர்மறை அல்லது எதிர்மறையாக இருக்கும். ஐந்தாவது பரும, இந்த சிறந்த முறையில் வளங்களை பயன்படுத்தி பொது நோக்கங்களை அடைதலை ஊக்கப்படுத்தலின் குறிக்கோள். இது நல்லா சொல்லப்போனால் குறிக்கோள்களை அடைவதே ஊக்கப்படுத்தலுடைய நோக்கம். குறிக்கோள்களை அடைதல், நிறுவனத்தின் குறிக்கோள்களை அடைவதை ஊக்கப்படுத்தலுடையது. நிறுவனத்தின் குறிக்கோள்களை நோக்கி, அதாவது ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இயந்திரங்கள் தளவாடங்கள் எல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தி நிறுவனத்தினுடைய நோக்கத்தை அடைய செய்யக்கூடிய ஒரு சிறந்த முயற்சியை நம்ம கொடுக்குறோம்ல, பணியாளர்கிட்ட வந்து சிறந்த முயற்சி பெறுறோமே, இதுதான் அந்த ஊக்கப்படுத்தலுடைய நம்மளுடைய குணாதிசயம். பாருமா, நான் இதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டை நான் உனக்கு சொல்கிறேன் பாரு. நிறுவனத்தினுடைய நோக்கம் ஒரு உற்பத்தி துறை. இப்போ சப்போஸ் பார்த்தேன்னு சொன்னால் ஒரு டெய்லரிங் வேலையை எடுத்துக்க. ஒரு நபர் ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறான்னு சொன்னால் சாதாரணமாக தைச்சா அஞ்சு ப்ளவுஸ் தைக்க முடியும்னு நினச்சிக்க. கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம், ஒருத்தங்களுக்கு மினிமம் அஞ்சு இது நல்லா தைக்கலாம். இன்னும் சிலவங்க அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் பத்து தைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இன்னும் சிலவங்க பதினஞ்சு தைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இப்போ ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறோம். இந்த ஆர்டர் அடிப்படையில் நம்ம கரெக்டாக நம்ம ஒரு ஐநூறு ஒரே நாளில் தைக்கணும்னு சொல்லும்போது ஐநூறு நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து பத்து பேர்னால் பத்து பத்து கொடுத்து தைக்கிறோம். அந்த பத்து பத்தையும் ஒரு குறிப்பிட்ட நபரால் என்ன செய்ய முடியாது, தைக்க இயலாது. அப்போ இந்த சூழ்நிலையில் நோக்கம் ஐநூறு அடையணும். அப்போ என்ன பண்ணுவோம், கூடுதலாக பதினைந்து பதினைந்து தைக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ளஸ் அஞ்சு அஞ்சு கூடுதலாக கொடுத்து அவங்களுக்கு சிறப்பான ஊதியங்களை கொடுத்து அதற்குரிய ஊதிய உயர்வுகளை கொடுப்பதன் மூலம் அவங்கள உற்சாகப்படுத்துவதன் மூலம் அந்த பணியை நம்மளால் கட்டாயம் என்ன செய்ய முடியும், நிறைவேற்றிக்கொள்ள முடியும். எனவே நிறுவனத்தினுடைய நோக்கம் ஐநூறு சட்டையை தைக்கணும். ஆனால் பணியாளர்கள்ட்ட இருக்கிறது அஞ்சு பேர். ஆளுக்கு பத்து பத்து கொடுக்குறதுல பாதி பணியாளர் யார் அதிகமாக தைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட பிரித்து கொடுத்து நிறுவனத்தினுடைய குறிக்கோள்களை அடைய வைக்கிறோம். இதுதான் நிறுவனத்தினுடைய குறிக்கோள்களை நோக்கி அடைய வைப்பதற்காக அந்த யார் ஒருவருக்கு திறமை வாய்ந்த நபராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய சிறந்த முயற்சியை நம்ம என்ன செய்கிறோம்னா பெற்றுக்கொள்கிறோம். இதுதான் நம்ம என்ன சொல்லலாம், நிறுவனத்தின் பொது நோக்கங்களை அடைவதற்காக அந்த ஊக்கப்படுத்துதலுடைய குறிக்கோளை எதற்காக ஊக்கப்படுத்தப்படுகிறது? நிறுவனத்தினுடைய நோக்கத்தை அடைவதை செய்வதே, நிறுவனத்தின் நோக்கத்தை அடைய செய்வதே ஊக்கப்படுத்துதலின் குறிக்கோள். நல்லா புரிஞ்சிக்க, அந்த ஹெட்டிங் உன்னுடைய புக்கில் சுற்றி கொடுத்துருக்கோம். நிறுவனத்தின் நோக்கத்தை அடைய செய்வதே ஊக்கப்படுத்தலுடைய குறிக்கோள். நிறுவனத்தின் நோக்கத்தை அடைய செய்வதே ஊக்கப்படுத்துதலின் குறிக்கோள். லாஸ்ட் பாயிண்ட்டு, ஊக்கப்படுத்துதல் உள் உணர்வு சார்ந்தது. ஊக்கப்படுத்தல் உள் உணர்வு சார்ந்தது. நல்லா பாருமா, கிளாஸில் நான் ரெண்டு பிள்ளைங்களை கூப்பிடுறேன். இந்த ரெண்டு பிள்ளைங்களும் பார்த்தேன்னு சொன்னால் ரெண்டு பேருமே படிக்கிற பிள்ளையே நான் கூப்பிட்றேன்னு வச்சுக்கேன். இந்த படிக்கிற பிள்ளைகள எந்த நேரமும் படிப்பாள். அவளுடைய மன சூழ்நிலை எப்பவும் படிக்கணும் படிக்கணும்னு ஆர்வமாக இருந்தாலும் எப்பவும் அவளுடைய மனது ஒருநிலைப்படுத்தி படிக்க முடியுங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. சில பீரியடில் அவளுடைய மனசு என்ன செய்யலாம், சோர்வடையலாம் இல்லையா? உள்ளார்ந்த உளவியல், உளவியல்னா சைக்காலஜிக்கலாக ஒரு நாள் இன்றைக்கி வீட்டில் பிரச்சனை இருக்கும், கிளாஸில் அமைதியாக இருந்துருவோம் இல்லையா? சில சூழ்நிலையில் நீ சாப்பிடாம இருந்திருப்பா, உன்னால் படிக்க முடியாது. சில உன்னோட உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், ப எனவே அந்த நான் என்ன தான் உன்னை பாராட்டினாலும் நல்ல பிள்ளைன்னு சொன்னாலும் குட் போட்டாலும் உன்னால் செய்ய முடியாமல் சூழ்நிலைகள் இருக்கலாம். அதே போல் தான் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் வேலைக்கு வரோம், சந்தோஷத்தோடு வேலை செய்யணும்னு வருவோம். சில நேரத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல பல பிரச்சனைகள் இருந்து மனசோர்வடையலாம். வீட்டில் உள்ள பிரச்சனைகள் மன ரீதியாக பாதிப்படையலாம். எனவே எத்தனை பாராட்டுகள் எத்தனை தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தாலும் அந்த பணியாளருடைய உளவியல் ரீதியான நிகழ்வு, அதாவது உள் உணர்வு, நான் உழைக்கணும்னு என் மனசு தூண்டி என்னுடைய மனசனுடைய ஆர்வத்தின்படி தான் செய்ய முடியும். எத்தனை போனஸ் கொடுத்தாலும் சரி, எத்தனை தண்டனை கொடுத்தாலும் சரி, சில வேளைகளில் பணியாற்றவே வைக்க இயலாது. எனவே ஊக்கப்படுத்தல் என்பது உள் உணர்வு சார்ந்தது, உளவியல் ரீதியான ஒன்று என அழைக்கப்படுறது. முக்கியமான கொஸ்டின் மாணவிகளே, ஊக்கப்படுத்தலின் குணாதிசயங்கள்: ஊக்கம் தேவை சார்ந்தது, ஊக்கம் ஒரு தொடர் செயல்பாடு, ஊக்கப்படுத்துதல் திட்டமிட்ட செயல்பாடு, ஊக்கப்படுத்துதல் நேர்மறை அல்லது எதிர்மறையாக இருக்கலாம். அடுத்தல நிறுவனத்தினுடைய குறிக்கோள்களை அடைய செய்வதே ஊக்கப்படுத்தலுடைய குறிக்கோள் ஆகும். ஊக்கப்படுத்தல் உள் உணர்வு சார்ந்தது. மாணவிகளே, நல்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சுக்க.